உபாகமம் அதிகாரம் 28 வசனம் 14. கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய். அநேகர் நம்ம நினைக்கிறது, நம்ம வாழ்க்கையில் வருகிற கஷ்டங்கள், துன்பங்கள், போராட்டங்கள் இதெல்லாத்தையும் கடவுள் பார்த்துட்டு தானே இருக்கிறாரு, கடவுள் ஏன் எனக்கு இதெல்லாம் அனுமதிக்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம கடவுளை குற்றப்படுத்துகிறோம், கடவுளை குறை சொல்கிறோம். இல்லை இந்த மனுஷனால தான் என் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு ஈஸியாக நம்ம மற்றவங்கள பற்றி பேசிடுறோம். ஆனால் ஒரு தாய் தகப்பன் எப்போவுமே தன்னுடைய குழந்தை கெட்டு போகணும், என் குழந்தைக்கு கஷ்டம் வரணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. பரம தகப்பனாகிய இயேசுவும் அப்படி தான். நம்ம வாழ்க்கையில் கஷ்டம் வரணும், என் பிள்ளை கஷ்டப்படணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. சில சூழ்நிலைகள் வழியாக நம்ம கடந்து போகிறதற்கு காரணம் நம்ம தான், நாம் எடுத்த முடிவுகள் தான். அதனால் இவ்வளோ நாள் நம்ம கடவுளையோ மனிதர்களையோ குற்றப்படுத்திட்டு இருந்திருக்கலாம். பட் இதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஏசப்பா நான் தான் தப்பு பண்ணேன், இந்த விஷயத்தில் என்னுடைய தவறுகளை மன்னித்து இந்த சூழ்நிலைகளெல்லாம் எனக்கு மாறுதலாய் முடிய பண்ணுங்க. இன்னைக்கு நீங்கள் கீழே இருக்கிற மாதிரி இருக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் வருகிற பிரச்சனைகளை பார்க்கும்போது நான் ரொம்ப டவுனாக இருக்கிறேன், நான் ரொம்ப அதாவது உங்களால் சந்தோஷம் அடைய முடியாமல், ஒரு கூட்டத்தில் போய் கலந்து கொள்ள முடியாமல், ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் ஒரு கீழான நிலமையில இருந்துட்டு இருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களுக்கு இன்னைக்கு வாக்கு கொடுக்கிறார், நான் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவேன், நீ கீழாகாமல் மேலாவாய். இந்த சூழ்நிலை தலைகீழாய் மாறப்போகிறது. வாலுக்கும் தலைக்கும் ரொம்ப வித்தியாசம், கீழுக்கும் மேலுக்கும் ரொம்ப வித்தியாசம். அப்படியே ஆப்போசிட்டாக உங்கள் சூழ்நிலைகள் மாறப்போகுது. உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய துன்பங்கள், உங்களுடைய வியாதிகள், உங்களுடைய மன வேதனைகள், நீங்கள் இப்போ கடந்து போகிற இந்த பாதையின் அந்த கடினமான சூழ்நிலைகள், இது எல்லாத்தையும் கர்த்தர் மாற்ற போகிறார். உங்களை நெக்ஸ்ட் லெவலுக்கு கர்த்தர் கொண்டு போக போகிறார். இந்த வார்த்தைக்காக நன்றி சொல்லலாமா? ஏசப்பா, என்னோடு நீங்கள் பேசின இந்த வார்த்தைக்காக நன்றி. நான் கீழாகாமல் நான் மேலாவேன், நான் வாலாகாமல் நான் தலையாவேன். இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம இந்த வார்த்தையை சொல்லிகிட்டே இருக்க போகிறோம். சூழ்நிலைகள் எல்லாமே மாறப்போகுது. அதுக்காக இதுக்கப்புறம் உங்களுக்கு கஷ்டமே இருக்காதுன்னு நான் சொல்ல வரல. பட் இந்த சூழ்நிலையிலேருந்து கர்த்தர் உங்களை நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போய் அதில் வரக்கூடிய சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ண, அதை ஜெயிக்க, இன்னும் நெக்ஸ்ட் லெவல் போக கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமாங்க, நீங்கள் வாலாக மாட்டீங்க, தலையாவீங்க. நீங்கள் கீழாக மாட்டீங்க, நீங்கள் மேலாவீங்க. நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க, அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருப்பீங்க. இந்த உலகத்தில் உள்ளவங்க உங்களை தப்பாக பேசலாம், குறையாக சொல்லலாம். ஆனால் பரம தகப்பன் உங்களை அறிந்திருக்கிறபடினால உங்களுடைய குறைகளெல்லாம் நீங்கள் ஏசப்பா கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, நான் பண்ணது தப்பு தான்னு உங்களுக்குள்ள ஒரு உணர்வு வந்திருக்குல்ல, ஏசப்பா கிட்ட சொல்லி அதை அறிக்கையிடுங்க. உங்களுடைய பாவங்களை மன்னித்து உங்களை கர்த்தர் வாழ வைப்பாராக. உங்களை குறை சொன்ன, உங்களை குற்றப்படுத்தின, உங்களை கீழாக பார்த்த எல்லாருக்கும் முன்பாக கர்த்தர் உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பாராக. ஆமென். நீங்கள் வாலாக மாட்டீங்க, நீங்கள் தலையாவீங்க. நீங்கள் கீழாக மாட்டீங்க, நீங்கள் மேலாவீங்க. ஆமேன். இந்த வசனத்தை இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம சொல்லிகிட்டே இருந்து இந்த வார்த்தையை நம்ம வாழ்க்கையில் சுதந்தரிக்க போகிறோம். ஆமேன். Have a blessed day. God bless you.